உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசல், ஒரு சாமியாருடைய கூட்ட நெரிசல், நாராயண ஹரி சாகர் என்று சொல்லப்படக்கூடிய போலோ பாபாம்பாங்க. அந்த போலோ பாபாவுடைய கூட்டத்தை பார்க்க கிட்டத்தட்ட லட்சம் ஆயிரம் 50,000 கணக்கில் கூட்டம் போயிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசலில் 121 பேர் செத்து போயிருக்காங்கன்ட்டு நியூஸ் சொல்லுது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அத்தராசுன்ற ஒரு இடத்துல இது அவருடைய மடம் அங்கே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா போலோ பாபாவுக்காக வர கூட்டத்தில் எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கையும் இது பண்ணலன்னு ஏகப்பட்ட ஒரு தகவல் போயிட்டுருக்குது. ஸோ இந்த போலோ பாபாவோட நிகழ்ச்சியை பார்க்க போனதில் கிட்டத்தட்ட 116 பேர் முதல்ல சாவு நியூஸ், அதுக்கப்புறம் 121 இப்போ ஏறி இருக்கிறது. ஸோ ரொம்ப ராக்கெட் வேகம் வந்து சாவோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கிறது. பிணங்களை கூட பிணவரையில் வைக்க முடியல, அந்த அளவுக்கு சாவு வந்திருக்குன்றாங்க. யார் இந்த போலோ பாபா? இந்த போலோ பாபா பார்த்தோன்னா முழு பேர் நாராயணன் ஹரி சாகர் இவர் பேர். அதுக்கப்புறம் போலீஸில் வந்து புலனாய்வுத்துறையில் இருந்தார். ஆன்மீகத்தில் ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பின் காரணமாக தான் வேலையை ராஜினாமா பண்ணி ஆன்மீகவாதியாக வந்துட்டார். ஆன்மீகவாதினா இவர் எப்படிப்பட்ட ஆன்மீகவாதினா, இவர் காவி அணிய மாட்டார், வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு, அதுக்கப்புறம் டை. அது இவர் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்னு சொல்லிக்கிட்டு தன்னை சொல்லிக்கிட்டு வருவார். இவரை ஒரு கூட்டத்தை பார்க்க ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் ஏகப்பட்ட பேர் போயிருக்கிறாங்க இந்த அத்தராசுன்ற அவர் மடம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு. ஸோ அதனால் வந்த விளைவு கிட்டத்தட்ட 121 உயிர்கள் போயிருக்குது. இதுக்கு என்ன இது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்ம பொறுமையாக இருந்தால் அதை பார்த்தாகணும்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் இனியும் இது மாதிரியான விபத்துக்கள் நடக்க இருக்காமல் இருக்க நல்லதுன்னு சொல்லி அந்த உயிர்களுக்கெல்லாம் சாந்தி கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்து பிரசாதா, முத்து பிரகாஷ். பாய் பாய்.